Hi friends, welcome back to my channel. இந்த தீபாவளிக்கு சூப்பராக வந்து ஒரு கப் ரவையை வச்சு நல்லா சாஃப்டான சூப்பராக நல்ல ஜூஸியான குலாப் ஜாமுன் தான் செய்ய போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதிக விலை கொடுத்து குலாப் ஜாமுன் வாங்காமல் அதே சமயத்தில் மாவு வாங்கி கஷ்டப்பட்டு பிசைஞ்சு நீங்கள் குலாப் ஜாமுன் செய்யாமல் இந்த மாதிரி ஈஸியாக வந்து ரவையை வச்சு அழகாக குலாப் ஜாமுன் செய்யலாம். ஸோ அதுக்காக ஒரு பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, நல்ல பெரிய டேபிள் ஸ்பூன் அளவு நெய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரே ஒரு கப் அளவு ரவை மட்டும் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து நல்லா நம்ம வறுத்து எடுக்கணும். கலர் மாறிடக்கூடாது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா அந்த பச்சை ஸ்மெல் வந்து போகணும். ஸோ நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வந்து இந்த மாதிரி கலரி கலரி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப் அளவுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால். இதை வந்து டக்குன்னு வந்து ஒரே சமயத்தில் சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா அப்படியே நல்லா சூப்பராக நம்மளுக்கு குலாப் ஜாமுன் பிசைஞ்சால் எப்படி வருமோ அதே மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அவ்வளோதான். ஒரு பாத்திரத்தில் தனியாக இந்த மாதிரி மாற்றி எடுத்துக்கோங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக லைட்டாக வந்து பேக்கிங் சோடா மட்டும் சேர்த்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம மில்க் பவுட்ரு தான், அதாவது பால் பவுட்ரு தான் சேர்க்கணும். வெறும் ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தா மட்டும் போதும். ஸோ கடைகளில் பத்து ரூபா பவுட்ரு கிடைக்கும் பால் பவுட்ரு. ஸோ அதை வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டால் போதும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து அழகாக வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இதில் மெயின் வந்து ஸ்பெஷாலிட்டி என்ன பார்த்தீங்கன்னா இதில் விரிசலே வராது. அழகாக வந்து நீங்கள் எப்படி பிசைஞ்சாலும் சரி அழகாக நம்மளுக்கு ரவுண்டான ஷேப்பில் வந்து உருண்டை பிடிச்சி எடுக்கலாம். ஸோ இப்போ எண்ணெய் பாருங்கள், எண்ணெயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் மட்டும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குலாப் ஜாமுன் எப்படி பொரிப்போமோ அதே மாதிரி போட்டு பொரித்து எடுக்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அதிக விலை கொடுத்து மாவு வாங்குறத விட இந்த மாதிரி ஒரு கப்பு ரவையில் ஒரு பத்து ரூபா பால் பவுட்ரை வச்சு நீங்கள் அழகாக சூப்பராக வந்து இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நம்மளை பாருங்கள், பார்க்கும்போது கொஞ்சம் கூடி விரிசல் இல்லாமல் எவ்வளோ அழகாக நம்மளுக்கு சூப்பராக வந்து குலாப் ஜாமுன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து சர்க்கரை பாகு நம்ம ரெடி பண்ணணும். ஸோ ஒரு கப்பு அளவு சர்க்கரைக்கு ஒரு அரை கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்கணும். அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அந்த குலாப் ஜாமுன் அந்த டேஸ்ட்டுக்கு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி செய்யும் போது நல்லா சூப்பராக வந்து குலாப் ஜாமுன் கடைகள் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி ரவையை வச்சு நல்லா டேஸ்டியான குலாப் ஜாமுன் நம்ம ரெடி பண்ணலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஏலக்காவை வந்து நம்ம தட்டின சேர்த்துக்கலாம். உள்ளே இருக்க அந்த கருப்பு விதை மட்டும் நம்ம சேர்க்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க குலாப் ஜாமுனை இதில் வந்து ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். இது வந்து மினிமம் வந்து ஒரு முக்கால் மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்துங்க. ஸோ பார்க்கும்போதே பாருங்கள், அவ்வளோவா நல்லா டெம்டிங்காக நல்லா டேஸ்டியாக சூப்பராக பால்ஸ் மாதிரி நல்லா நம்மளுக்கு அழகாக எப்படி கிடச்சிருக்கு பாருங்கள். ஒரு ஸ்பூனை வச்சு லைட்டாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து விட்டீங்க அப்படின்னா நான் இப்போ வந்து சர்க்கரை பாகு எடுக்காமையே வந்து உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். உள்ளே பாருங்கள், சுத்தமாக வந்து ஒரு சொட்டு மாவு கூட இல்லை.
நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக நம்மளுக்கு குலாப் ஜாமுன் மாதிரி கிடச்சிருக்கு. ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீடுகளையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளியை ஜாலியாக சேஃபாக வந்து கொண்டாடுங்க. Thank you for வாட்சிங்.